மீதி 9 கேள்வி வேற யாரும் கேட்கத்தான் போறாங்க. Islam த்தை பற்றிய கேள்விகள் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. நீங்க தான் கேட்க மாட்டீங்களே தவிர அந்த கேள்வி நிச்சயமா யாராவது ஒருவர் வந்து கண்டிப்பா கேட்கத்தான் போறார். அதனால ஒருவர் வந்து ஒரு கேள்விதான் தயவு செய்து கேட்கணும். நீங்க 2 கேள்வியோ 3 கேள்வியோ கேட்டீர்களே ஆனால் மைக்கு கிடைச்சோன்னு கேட்பீங்க, அது படிக்கவா முடியும்? கேட்கிற வரைக்கும் விடத்தான் செய்யணும். அப்ப 2 கேள்வியோ 3 கேள்வியோ கேட்டீர்களே ஆனால், அதுக்கு மேல கேட்டீர்களே ஆனால் முதல் கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவோம். அது 2-3 கேட்டீங்கன்னு வைங்க, நாம பதில் சொல்வது எதுக்கு மட்டும் தான் சொல்லுவோம்? முதல் கேள்விக்கு மட்டும்தான் பதில் சொல்லுவோம். அதனால தயவு செய்து ஒண்ணு கேட்டு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுப்பதற்கு வந்து நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இப்ப நுழையிறோம். கேள்வி கேட்கலாம், யார் வேண்டாலும் கொண்டு போங்க.
ஐயா, முஸ்லிம் சகோதரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். முஸ்லீம் அல்லாத நம் சகோதரர்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே வாலண்டியர்ஸ் வந்து உங்களை கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க தயவு செய்து உங்களுடைய சீட்டுகளை காலி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
மேல மேல இருக்கு போனாங்க.
தயவு செய்து மேல மேல போகலாம், வெளியில இடம் இருக்கு, வெளியில ரிலே இருக்கு, பார்க்கலாம்.
என்னுடைய பேர் மனோகரன். நான் பெங்களூர் வாசி. என் பேர் மனோகரன். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் Tamil நாடா இருந்தாலும் கூட பெங்களூர்ல வந்து 42 வருஷங்கள் ஆகிவிட்டன. என்னோட தாயகம் கர்நாடகமே. இப்போது நான் கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், கிறிஸ்தவர்கள் கூட பழைய ஏற்பாட்டில், ஓல்ட் டெஸ்ட்மெண்ட் சொல்ற பழைய ஏற்பாட்டில் யெகோவான்னு ஒருத்தர் வராரு. யெகோவாவுக்கும் அல்லாவுக்கும் என்ன வித்தியாசங்கள், ஒற்றுமை வேற்றுமை இவைகளெல்லாம் என்ன இருக்கின்றன? அதோட இயேசு கிறிஸ்து, இயேசு முஸ்லிம் நபின்னு சொல்றாரு. ஆனா இயேசு கிறிஸ்து பிறந்து 500 ஆண்டுகளுக்கு பிறந்த முகமது நபி பிறந்தார்கள். பழைய புதுசுக்கு தான் மதிப்பு ஜாஸ்தி இருக்கணும்னு சொல்லுவாரு, பழசுக்கு மதிப்பு கம்மி இருக்குன்னு சொல்லுவாரு. ஆனா உலகத்துல இப்ப பார்த்தா Islam த்தை விட கிறிஸ்தவம் தான் அதிகமா வளர்ந்துன போது இதுக்கு வேண்டிய காரணங்கள், அது யெகோவாக்கு அல்லாவுக்கு வேண்டிய காரணங்கள், இது Islam வளராததுக்கு என்ன காரணங்கள் இந்த கொஞ்சம் தெளிவுபட சொன்னீங்கன்னாக்கா வித் ஆதாரத்தோட. நீங்க என்ன சொல்ல போறீங்க, நான் Quran ஐ வச்சு அதே நான் கன்ஃபார்ம் பண்ணணும். அந்த மாதிரி உறுதியான ஆதாரத்தோட சொன்னீங்கன்னாக்கா எனக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லு. வணக்கம்.
அதாவது ஐயா முருகேசன் தான் சொன்னீங்க, மனோகரன், ஐயா மனோகரன் அவர்கள் ரொம்ப அழகான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க.
அதாவது பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்தவ மதத்தினுடைய வேதமாக இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டில் இறைவனை, கடவுளை வந்து யெகோவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் வந்து அல்லாஹ் என்று சொல்கிறீர்கள். இந்த யெகோவா என்பதற்கும் அல்லாஹ்வுக்கும் என்ன வேறுபாடு, என்ன ரெண்டும் ஒண்ணுதானே வேறையா அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கேள்வி. அதை ஒட்டி ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கேள்வி மாதிரி கேட்டுட்டாங்க. நம்ம திறமையா என்ன ஒரு கேள்வி மாதிரி ரெண்டு கேள்வி கேட்டுட்டாங்க. அப்ப அந்த ரெண்டாவதுக்கு நான் வர்றேன். முதல்ல விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். திருமறை Quran வந்து அரபு மொழியில் அருளப்பட்ட ஒரு வேதம். பிலிசானின் அரபியின் முபீன். இது அரபு மொழியில் அருளப்பட்ட வேதம் என்று திருமறை Quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. Quran அரபு மொழியில் இருக்கிறது. நபிகள் நாயகத்துக்கும் அரபு மொழி தான் தெரியும், வேற மொழி அவங்களுக்கு தெரியாது. அதனால அரபு மொழியில் அருளப்பட்டுச்சு. இப்ப அரபு மொழியில் அருளப்பட்ட வேதத்துல அல்லாஹ் என்று இறைவனை பற்றி, கடவுளை பற்றி கூறப்பட்டிருக்கிறது. இந்த அல்லாஹ் என்பது அரபு மொழியில உள்ள ஒரு சொல், வேற மொழியில கிடையாது. Tamil மொழியில அல்லான்னு ஒரு சொல்லு கிடையாது. கன்னட மொழியில உங்களுக்கு அல்லான்னு ஒரு சொல்லு கிடையாது. முஸ்லீம்களா இருந்தார்களே ஆனால் கன்னட முஸ்லீம்களும் அல்லான்னு பயன்படுத்திக்கிடுவாங்க. முஸ்லீம்களா இருந்தால் Tamil முஸ்லீம்களும் அல்லான்னு பயன்படுத்துவாங்களே தவிர அந்த மொழியில அந்த சொல்லு இருக்குதான்னு கேட்டா கிடையாது. உருதுல கிடையாது, இந்தியில கிடையாது, அது சமஸ்கிருதத்துல கிடையாது, பார்சி மொழியில கிடையாது, ஆங்கிலத்துல கிடையாது அல்லாங்கிற சொல். இப்ப அல்லாஹ் என்ற சொல் வந்து அரபு மொழியில உள்ள சொல். ஒரே ஒரு கடவுளை குறிப்பதற்காக வேண்டி சூப்பர் பவர், நான் இப்ப கடவுளை பத்தி அறிமுகப்படுத்தினேன் இல்லையா, இவ்வளவு இலக்கணத்தோடு உள்ள கடவுளை குறிப்பதற்காக வேண்டி அரபு மொழியில் பயன்படுத்தின சொல்லுதான் அல்லாஹ் என்பது இல்லையா? அதைத்தான் எல்லா மொழியிலையும் சொல்லணும்னு சட்டம் ஒண்ணும் கிடையாது. கடவுள் ஒரு கடவுளுக்கு வந்து உங்களுக்கு Tamil ல அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சொல்லு கிடைக்குமே ஆனால் அந்த சொல்லை நீங்கள் கடவுளுக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். மலையாளத்தில் அதுக்கு மாதிரியான ஒரு சொல்லு கிடைக்குமே ஆனால் அந்த சொல்லை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். திருமறை Quran சொல்லுகிறது, ஒமா அர்சல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி. எந்த ஒரு சமுதாயத்துக்கு தூதரை நம்ம அனுப்பினாலும் அவங்க தாய்மொழியில தான் அனுப்பியிருக்கிறோம் Quran சொல்லுகிறது. அப்ப தமிழ்நாட்டுக்கு கடவுள் ஒரு தூதரை அனுப்பினார்னு சொன்னா Tamil பேசக்கூடிய தூதரை தான் அனுப்புவார். அவர் கடவுளை Tamil ல தான் அறிமுகப்படுத்துவார். மலையாளம் பேசுற மக்களுக்கு கடவுள் ஒரு தூதர் அனுப்புனார்னு சொன்னா அவர் வந்து மலையாள மொழியில தான் கடவுளை வந்து அவர் சொல்லுவார், கடவுளுடைய வார்த்தை யூஸ் பண்ணி இருப்பார். அந்த மாதிரி ஹிப்ரு மொழியில பழைய ஏற்பாடு வந்து ஹிப்ரு மொழியில உள்ள விஷயம். அந்த ஹிப்ரு மொழியில அந்த ஏக இறைவனை அல்லாஹுவை ஒரே ஒரு சூப்பர் பவர்னு சொல்லக்கூடிய அந்த பரம்பொருளை சொல்வதற்கு யெகோவா என்ற வார்த்தையை அவங்க யூஸ் பண்ணி இருக்கிறாங்க. அதனால யெகோவா என்று சொன்னாலும் சரிதான், அல்லான்னு சொன்னாலும் சரிதான், ரெண்டுமே ஒரே வித பரம்பொருளை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான். அது அரபு மொழியா இருந்ததுனால இது அல்லான்னு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது ஹீப்ரு மொழியில யெகோவாங்கிற வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனா இதுல வித்தியாசம் என்ன வருதுன்னு கேட்டா, மற்ற மதங்கள்ல எல்லாம் மற்ற மொழிகள்ல எல்லாம் கடவுளை குறிக்கிறதுக்கு வார்த்தைகள் இருந்தாலும் அல்லாஹ் என்ற சொல்லை முஸ்லிம்கள் அந்த அரபு மொழியில பாதுகாத்து வர்ற அளவுக்கு வேற மொழியில பாதுகாக்கப்படல.
பாதுகாக்கிறேன்னா எப்படி? இப்ப என்ன அல்லான்னு சொல்ல மாட்டாங்க யாருமே, கடவுள்னு சொல்லிடுவாங்க. வழங்குதா? இறைவன் சொல்லிவிடுவாங்க. ஒரு தலைவனை, ஒரு முக்கிய பிரமுகரை, தங்கள் கட்சிக்கு வழிகாட்டக்கூடிய ஒருத்தனை Tamil ல என்ன சொல்லுவாங்க? கடவுளேன்றுவாங்க, போஸ்டர் அடிச்சிருவாங்க, இறைவனேன்னு சொல்லிடுவாங்க. அந்த இறைவன் கடவுள் என்ற சொல்லையெல்லாம் நம்ம கடவுளுக்கும் பயன்படுத்துறோம், மனுஷனுக்கும் கூட பயன்படுத்திடுவோம். இறந்தவருக்கு பயன்படுத்துவோம், உசுரோடு இருக்கிறவருக்கு பயன்படுத்துவோம், எத்தனையோ பொருள்களுக்கு சூரியனுக்கு பயன்படுத்திடுவோம், சந்திரனுக்கு பயன்படுத்திடுவோம். ஆனால் அல்லாஹ் என்ற சொல்ல வந்து ஒரு காலத்திலையும் அந்த அரபு மக்கள், Islam த்தை கடைபிடிக்கிற மக்கள் வந்து அந்த ஒரே ஒரு இறைவனுக்கு தான் சொல்லுவாங்களே தவிர எந்த மனுஷனுக்கும் எந்த சக்திக்கும் அல்லாங்கிற சொல்ல யூஸ் பண்ணவே மாட்டாங்க. அதனாலதான் அந்த அல்லாங்கிறத நம்ம பிடிவாதமா சொல்லிட்டு இருக்கோம். இல்லாட்டி நாம கூட கடவுள்ட்டு போயிடலாம். கடவுள் நம்ம சொன்னோம்னு சொன்னா, ஆஹா கடவுள்னா எல்லாத்துக்குமே இவங்க யூஸ் பண்றாங்க, கடவுளை ஆணாக்கு பாவிக்கிறாங்க, இல்ல கடவுளை பெண்ணா பாவிக்கிறாங்க, ஆண் கடவுளுங்கிறாங்க, பெண் கடவுளுங்கிறாங்க, கடவுளுக்கு மனைவிங்கிறாங்க. அப்ப இந்த அல்லாங்கிறதுக்கு ஈக்குவலான ஒரு சொல்ல கிடைக்க மாட்டேங்குதே அப்படிங்கிறதுனாலதான் அதை யூஸ் பண்றோமே தவிர எந்த மொழியில் அதுக்கு ஈக்குவலான சொல்லு கிடைத்தாலும் நம்ம என்ன செய்யலாம், அதை பயன்படுத்துறது குற்றம் இல்லை. இது யெகோவாவுடைய மேட்ரு. அடுத்து வந்து ஐயா என்ன கேட்டாங்கன்னு கேட்டா, முகமது நபிக்கும் ஏசுநாதருக்கும் ஈசா நபிக்கும் இடையில 500 வருஷம் இடைவெளி இருக்கிறது. அது 570 வருஷம். கிபி 570 நபிகள் நாயகம் பிறக்கிறாங்க. அப்ப இயேசுவுக்கு 570 ஆண்டுகளுக்கு பிறகுதான் நபிகள் நாயகம் அவங்க பிறக்கிறாங்க. ஐயா என்ன கேட்டாங்கன்னு கேட்டா, பொதுவாக புதிய சித்தாந்தத்துக்கு தானே அதிகமான வரவேற்பு இருக்கும். அப்ப இயேசுடைய மார்க்கம் வந்து பழசு, Islam ங்கிறது கொஞ்சம் புதுசு, ஒரு 570 வருஷத்துக்கு பிந்தினது. அப்படி இருக்கும் பொழுது அதுல தானே மக்கள் அதிகமா இருக்கணும். ஆனா நடைமுறையில பார்த்தோம்னு சொன்னா கிறிஸ்தவ மார்க்கத்திலான அதிகமா இருக்கிறாங்க, அடுத்தபடியாகத்தானே முஸ்லீம்கள் இருக்கிறாங்க என்பது அவர்களுடைய ஒரு கேள்வி. ஆனா இது ஒரு பிந்தின மார்க்கத்துல தான் மக்கள் அதிகமா இருப்பாங்க, முந்தைய மார்க்கத்துல குறைவா இருப்பாங்க என்பது ஒரு பொதுவான விதியெல்லாம் கிடையாது. அதிகமாக இருப்பது குறைவா இருப்பதற்கு காரணம் அவரவர்கள் செய்கிற உழைப்பு தான். பின்னாடி வரக்கூடியவர்கள் வந்து அதிகமா உழைத்தார்களே ஆனால் அது அதிகமான மக்களை சென்றடையும். முன்னாடி உள்ளவர்கள் வந்து அதிகமா உழைத்தார்களே ஆனால் அந்த செய்தி வந்து அதிகமான மக்களை சென்றடையும். அப்ப பின்னாடி வந்ததுதான் அதிகமா இருக்கும். இப்ப எத்தனை பின்னாடி வந்த திமுக, அண்ணா திமுக பழைய கட்சிகள் இருக்கிறது எங்க தமிழ்நாட்டில். பிந்தி எத்தனை கட்சிகள் ஆரம்பிச்சாங்க, லட்டுப்பட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி வந்ததுனால ஆட்சிக்கு வந்துட முடிஞ்சா இல்ல. அவ பின்னாடி வர்றது முன்னாடி வர்றதுங்கிற அளவுகோலை வைத்து இது தீர்மானிக்கப்படுவதில்லை, அதற்கு செய்கிற பணிகளை பொறுத்து தீர்மானிக்கப்படுது. கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மிஷனரி ஒர்க் நிறைய பண்றாங்க, கல்விக்கூடங்களை துவக்குறாங்க. அந்த கல்விக்கூடங்கள் வழியாக அந்த கருத்துக்களை பரப்புவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மருத்துவமனைகளை துவக்குகிறார்கள், மருத்துவமனைகளில் சென்று சேவை செய்கிறார்கள். இதெல்லாம் Islam வந்து முஸ்லிம்களுக்கு கடமையாக்கி இருக்குது. ஆனா முஸ்லிம்கள் செய்யல. முஸ்லிம்கள் வந்து கல்வி பணி செய்ய சொல்லி Islam கட்டளையிட்டிருக்கிறது. முஸ்லிம்கள் வந்து பொது சேவை செய்யுமாறு Islam கட்டளையிட்டிருக்கிறது. இதை முஸ்லிம்கள் செய்யல. கிறிஸ்துவ சமுதாய மக்கள் என்ன பண்றாங்க, எல்லா பகுதிகளுக்கும் போறாங்க, கல்வி இல்லாத கிராமத்துல போய் கல்வி கூடத்தை ஆரம்பிக்கிறாங்க. நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா?
அவங்க கல்விக்கூடம் ஆரம்பிக்கிற கட்டத்துல ஆங்கிலம் படிக்கிறது ஹராம்னு இருந்தோம். நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு கேட்டா, எங்க மார்க் அறிஞர்கள் எல்லாம் அவங்க கல்விக்கூடங்களை பெருக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு மார்க் அறிஞர்கள் சொன்னாங்க ஆங்கிலம் படிக்க.